அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் ஆட்டி படைக்கும் ஆடி மாதமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பு துலாம் ராசினியர்களுக்கு இந்த பதினான்கு நாட்கள் கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷ ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகத்தில் முக்கூட்டு கிரகங்களான சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அதே போல் கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு மங்கள யோகம், புத ஆதித்ய யோகம், சுக்கிரபுத புத சுக்கிர யோகம் என ஏகப்பட்ட யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசினியர்களுக்கு இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான சுக்கிரன் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அவரோடு பாக்கியாதிபதி புதனும் இணைந்திருக்கிறாருங்க. பொருளாதார நிலை மேம்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறில் ராகு இருப்பது ஆற்றலை தருங்க. போட்டித் தேர்வுகளிலும் எளிதில் வெற்றி பெறலாங்க. ஆரோக்கியம் பலப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் நிறைந்த ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு சூரியன் பத்தாம் இடத்தில் பலம் பெற்று இருப்பதால் அரசாங்க காரியங்கள் சாதகமாக இருக்குங்க. பதவி உயர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அரசு போட்டித் தேர்வுகள்ல வெற்றிக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் கிடைக்க இருக்குதுங்க. பத்திரிகை மற்றும் தொழில்நுட்ப துறையில் உள்ளவர்களுக்கு வாய்ப்புகள் அதிகரிக்குங்க. கடன் சுமையும் இங்க இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு வருமானம் இருப்பதால பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் இந்த காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் லாபாதிபதி சூரியனோடும் பாக்கியாதிபதி புதனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே புதிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க இருக்கு. அதற்கான முயற்சிகள்ல தற்போது நீங்கள் தாராளமாக ஈடுபடலாங்க. பஞ்சமஸ்தானத்தில் சனி வக்ரம் பெறுவதால பிள்ளைகளுடைய வழியில் விரயங்கள் உண்டுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமாக பாக பிரிவினைகள்ல தடைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குது. சுப விரயங்களை மேற்கொள்வதன் மூலம் வீண் விரயங்கள்ல இருந்து தப்பிக்க இயலுங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. புதியதாக வீடு கட்டுவதோ, நிலம் வாங்குவதோ அல்லது கட்டிய வீட்டை பழுது பார்ப்பது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் துலாம் ராசியினருக்கும் கூட நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. குறிப்பா துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகிறாங்க. அந்த வகையில குருவும் செவ்வாயும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கின்றாங்க. இது அவ்வளவு நல்லதல்லங்க. அஷ்டமஸ்தானம் வலுவடைவதால் ஆரோக்கியத்தில் தொல்லைகள் அதிகரிக்குங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரய செலவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடுங்க. அதே போல அஷ்டமஸ்தானம் வலுவடைவதால ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்க இருக்குது. வைத்திய செலவும் கூட இருக்குதுங்க. முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்குதுங்க. முக்கிய புள்ளிகளை பகைத்து கொள்வதன் மூலம் வாழ்க்கையில் சறுக்கல்களை சந்திக்க நேரிடும். அதனால் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறுக்கு அதிபதியான குரு எட்டில் வரும்போது விபரீத ராஜயோகம் அடிப்படையில் ஒரு சில நன்மைகளும் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் நல்ல பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. வழக்குகள் இருந்துச்சு, அதாவது பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த முப்பத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி முடிவதற்குள் சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறாரு. அதாவது கும்பராசியில் உள்ள சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுக சுகஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு அதிபதியானவர் சனி. அவர் வக்ரம் பெறும் பொழுது ஆரோக்கிய தொல்லைகள் வந்து அலைமோதுங்க. மருத்துவ செலவுகளால் மனக்கலக்கம் உருவாவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் இருக்குது. ஆதாயம் பெறும் தகவல்கள் குறுக்கீடுகள் ஏற்படலாங்க. சோதனைகள் அதிகரிக்குங்க. இந்த நேரத்தில் சுற்றி இருப்பவர்களால் தொல்லைகள் வரலாம். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லதுங்க. அதே போல இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் போதிய வருமானம் கிடைக்காதுங்க. எனவே பொருளாதார பற்றாக்குறை ஏற்பட இருக்குது. பிள்ளைகள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்ள மாட்டாங்க. அவர்களுக்கு பணிபுரியும் இடத்தில் பிரச்சனைகள் வரலாங்க. தொழில் பங்குதாரர்கள் பிரிந்து செல்வதற்கான சூழலும் ஏற்பட இருக்குது. இது மாதிரியான நேரங்களில் சற்று விட்டு கொடுத்து அனுசரித்து வளைந்து கொடுத்து நடந்து கொள்வது உங்களுடைய எதிர்கால தொழில் மற்றும் வியாபாரத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் மேலும் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனம் தேவைங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. விரயங்களும் அதிகமாகுங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு இருப்பதும் சில மணி மன ரீதியான பிரச்சனைகளை கொடுக்குங்க. அதே போல பாக்கிய அதிபதியான புதன் வக்ரம் பெறுவதால் சில காரியங்கள் தடைபடுங்க. தந்தை வழி உறவில் கருத்து வேறுபாடுகள் நிகழுங்க. வாகனங்கள் பழுதாகி செலவு வைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதால் கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது எதிர்காலம் பற்றிய பயம் அகலுங்க. வியாபாரம் தொழில் செய்பவர்களுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு அதிகம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் ஒத்துழைப்பு திருப்தி தருங்க. கலைஞர்களுக்கு வருமானம் உயருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் கவனம் தேவைங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றம் திருப்தி தருங்க. வருமானம் போதுமான அளவிற்கு இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. இருந்தாலும் கூட துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் தேவையில்லாத விஷயங்கள்ல நீங்கள் ஈடுபட வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருப்பது மிக மிக நல்லதுங்க. எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் முன் யோசனையோடு செய்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல துலாம் ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை மகாலட்சுமியை வணங்குங்க. அருகாமையில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. மங்களம் சேரும், தீமைகள் விலகும்.